Lokesh கனகராஜோட LCU பற்றி நமக்கே தெரியும். Lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சில படங்கள் அதில் மிக்ஸ் ஆகும். உதாரணத்துக்கு கைதி, விக்ரம் 2, leo. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு படமும் சேர்ந்துருக்குது. அது வந்து Raghava Lawrence மாஸ்டர் நடிச்சிட்டு இருக்கிற பென்ஸு படமும். இந்த படத்தோட தயாரிப்பாளர் lokesh kanagaraj தான். எழுத்தும் பார்த்தீங்கன்னா lokesh தான். இந்த படத்தை இயக்கிறது ரெமோ சுல்தான் படங்களின் இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் எப்போ வெளியிட்டாங்க. பட் இந்த படத்தோட வில்லன் யாரு அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதற்கான ரிசல்ட்டும் இப்போ தெரிய வந்துருச்சு. ஏன்னா அவங்களே அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்தை வில்லனா நடிக்கிறது யார் தெரியுமா? நம்ம நேரம் பிரேமம்ல மிரட்டி எடுத்த நம்ம nivin pauli தான். ஆக்சுவலி மலையாள சினிமாவில் ஃபகத் பாசில் எப்படி, இன்னைக்கு வந்து ஆசிஃப் அலி எப்படி, நம்ம பேசில் ஜோசப் எப்படி, அதே மாதிரி ஒரு கலக்கு கலக்கிட்டு இருந்த ஒரு ஹீரோ தான் நம்ம nivin pauli. விஜய் சேதுபதி எப்படி தமிழ்நாட்டிலேயோ அது மாதிரி தான் மலையாளத்தில் nivin pauli வந்தார். தொட்டதெல்லாம் ஹிட்டு, வித்தியாசமான கதாபாத்திரங்கள் எல்லாமே இருந்தாலும் நடுவில் ஒரு தேக்கம் வந்துருச்சு. எதனால் அப்படின்னே தெரியல. ஆனால் இப்போது அதுக்கெல்லாம் சேர்த்து வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா பென்ஸு படத்தில் அவருடைய கேரக்டர் ரொம்ப பரபரப்பை கூட்டிங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் வில்லானா தான் அவர் நடிக்கிறாரு. ஸோ இதனுடைய அறிமுக வீடியோவை அந்த படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் லோகேஷோட கேங்ஸ்டர் படம் எப்படி இருக்குமோ அதே டோனில் இருக்குது. நம்ம நிவின் பாலியோட கெட்டப்பும் என்ட்ரியும் கூட அதைத்தான் நம்ம ஞாபகப்படுத்துது. அதாவது ரொம்ப தெனாவட்டா திமுறா ஒரு என்ன சொல்றது, இவர் தான் நிவின் பாலியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரகுடா ராவா வந்து வர்றாரு. அவருடைய கேரக்டர் பேர் பார்த்தீங்கன்னா வால்டர் அப்படிங்கிற கேரக்டர் தான். அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு கேரக்டர் இருக்குது. அவரும் நம்ம nivin pauli தான். லுங்கி பனியன் துண்டு போட்டுட்டு லோக்கலாக ஒரு கேரக்டர் இருக்குது. ஒருவேளை இந்த ப்ரொமோஷனுக்காக அந்த கேரக்டர் வந்து வச்சாங்களான்னு தெரில. ஆனால் மெயின் வில்லனா நிவின் பாலியோட அந்த கெட்டப் வந்து உண்மையாக மிரட்டுது. ஒரு பக்கம் ரோலக்ஸை ஞாபகப்படுத்துது, இன்னொரு பக்கம் புஷ்பா 2வில் வர நம்ம அல்லு அர்ஜுனை ஞாபகப்படுத்துது. எது எப்படியோ பென்ஸு படமும் LCU தான் அப்படிங்கிறத இந்த கேரக்டர் மூலமே நமக்கு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம், ரோலக்ஸை தூக்கி சாப்பிட போகிறதா இந்த வால்டர் கேரக்டர் அப்படிங்கிறத.